Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம். அன்றைக்கு கேட்ட கேள்விக்காது அந்த தாகத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று. ஆனா பாருங்க, என்று ஒழியும் நம்ம நாட்டில் உள்ள இந்த நீட்டு என்கின்ற அரக்கன். ஒவ்வொரு வருஷமும் விஞ்ஞானத்தின் வழியாக வருகின்ற உருவாக்கங்கள் அப்கிரேட் ஆகி வரா மாதிரி இந்த நீட்டு தேர்வும் பாருங்க, ஒவ்வொரு வருஷம் அந்தந்த வருஷத்துல ஒவ்வொரு பிரச்சனையா அப்கிரேட் ஆகி வருது. கடந்த ஆண்டு நடந்த தவறு இந்த ஆண்டு நடக்காம நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு காரணம் தெரியுங்களா? கடந்த ஆண்டு நடந்த தவறை போலவே இந்த ஆண்டு நடக்காத தவிர, ஆனால் அதை விட படு பயங்கரமா வேற ஒரு பெரிய தவறு நடக்கும். கேளுங்க, ஏங்க அந்த மாதிரி தவறு தான் இந்த வருஷம் நடக்காதுன்னு சொல்றோமே தவிர புது தவறு நடக்காதுன்னு நாங்க ஒன்றும் கேரண்டி கொடுக்கலீங்க. இந்த மாதிரி தவறு இப்ப நடந்த இந்த வருஷம் நடந்த தவற அடுத்த வருஷம் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம். இப்படி ஒவ்வொரு வருஷமும் நீட்டு தேர்வு என்கின்ற அரக்கன் மூலமாக உருவாகிற மோசடி, கடந்த ஆண்டு நடந்த பயங்கரமான மோசடி இந்த நீட்டு தேர்வுக்குள்ள நடத்தப்பட்ட, நாடு முழுவதும் நடத்தப்பட்ட, முக்கியமாக வட மாநிலங்கள் பக்கம் நடந்த இந்த நீட்டு தேர்வை குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா பாருங்க, அதை பதிவிட முடியாம போய்விட்டது. இந்த காணொலிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டு ஸ்கேமை குறித்தும் இந்த வீடியோல அதன் பகுதியை இணைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துல நடந்த நீட்டு மோசடி குறித்து நம்ம இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் Subscribe பண்ணாம இருக்கீங்களோ Subscribe செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ரன்னிங் ரேஸ், ஓட்டப்பந்தயம், நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ரன்னிங் ரேஸ்ல ஜெயிக்கிறதா முக்கியம். யார் அந்த நூறு மீட்டர் ஃபர்ஸ்ட் கடக்க போறாங்க, யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் பாருங்க முக்கியமானது. இன்றைக்கு நம்ம நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கி கொண்டிருக்கும் விஷயம் எதுவென்றால் நீட்டு தேர்வில் நடந்த குளறுபடி. குளறுபடி என்று சொல்வதை காட்டிலும் முறைகேடு என்பதுதான் முறையான வார்த்தையாகும். என்னங்க குளறுபடி, என்ன முறைகேடு? நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்டப்பந்தயம், நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் நூறு மீட்டர் ரீச் பண்றதுதான் டார்கெட்டு. அதை யாரு ரீச் பண்றாங்க அப்படின்றதான இதுல போட்டியே. அந்த போட்டியில உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொல்லி சில அதிமேதாவிகள் இந்த நீட்டு தேர்வு முறைகேடு சம்பந்தமான ஒரு விவாதத்துல பாருங்க, இந்த நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்டப்பந்தயத்தை குறித்து சொன்னாது.
ஆனா எல்லாரும் ஓட வேண்டிய ரேஸ் ஒண்ணுதான். அந்த ரேஸ்ல யாரு ஜெயிச்சா அப்படின்னு டிட்டர்மைன் பண்ணணும். அந்த நூறு மீட்டர் ரேஸை ஓடி யாரு முடிச்சா அப்படின்றத வச்சு தான் நம்ம டிட்டர்மைன் பண்ணணும். இன்னைக்கு நீட் அப்படின்றது அந்த ரேஸ்.
இவர் மட்டும் கிடையாதுங்க, வலதுசாரி வலதுசாரின்னு இருக்காங்க இல்லைங்களா, நாடு முழுக்க உள்ள வலதுசாரிகள் எல்லாருமே இவர் சொல்ற உதாரணத்தை குறிப்பிட்டு தான் சொல்றாங்க. ஓட்டப்பந்தயத்துல யார் முன்னாடி போறாங்கன்றதான் முக்கியம் சொல்லி
இன்னைக்கு நீட் அப்படின்றது அந்த ரேஸ். இன்னைக்கு நீட் அப்படின்றது அந்த ரேஸ்.
நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்டப்பந்தயம் தான் டார்கெட்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ அந்த நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்களை எல்லாரையுமே பாருங்க, ஒரே கண்ணோட்டத்தோடு எந்த ஒரு பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் சமமாகத்தான் வைத்து பார்த்துருக்காங்களா? ஒரு ஓட்டப்பந்தயத்துல பத்து பேர் போட்டி போடுறாங்கன்னு சொல்லும்போது அந்த பத்து பேரோட போட்டியாளர்கள் கால் இருக்கு இல்லைங்களா, காலு பத்து பேரோட காலுமே ஃப்ரீயா இருக்கிற பட்சத்துல ஓடி ஒருத்தர் ஒருத்தர் ஓடி யார் முன்னாடி போய் ஜெயிக்க போறாங்கன்னு ஜெயிச்சுப்பாங்க அவங்களுக்குள்ள. ஆனா பாருங்க, அப்படி ஓடுற பத்து பேர்ல எட்டு பேர் கால்களை மட்டும் கட்டிட்டு ரெண்டு பேர் கால்களை மட்டும் ஃப்ரீயா விட்டுட்டு, இப்படி ஃப்ரீயா இருக்கிற நாலு கால்களோடு இந்த பதினாறு கால்கள் எட்டு பேர் அந்த ரெண்டு பேரோட சரிக்கு சமமா ஓடி யார் முன்னாடி ஜெயிச்சு கப்படிக்கிறீங்கன்னு பார்க்கலாம், எங்க ஓடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும்? அப்ப அந்த இடத்துல யார் ஜெயிப்பாங்க? எட்டு பேரோட கால்கள் கட்டப்பட்ட அவங்க ஜெயிப்பாங்களா, இல்ல கால்கள் கட்டப்படாம ரெண்டு பேரோட கால்கள் ஃப்ரீயா இருக்க அவங்க ஓடி முன்னாடி போய் ஜெயிப்பாங்களாங்க? கால்கள் கட்டப்படாமல் இருக்கிற அந்த ரெண்டு பேர் தான் பாருங்க அவங்களுக்குள்ள மோதின்னு ஃபர்ஸ்ட் கப்பை யாரு ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுங்க. இப்போ நீங்க இதுல என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கலாம். நாங்க என்ன சொல்ல போறோமோ அதைத்தான் ஒட்டுமொத்தமா அந்த உதாரணம் சொல்லுது. பத்து பேர் ஓடுறாங்க, அதுல எட்டு பேரோட காலை கட்டிட்டாங்க, ரெண்டு பேர் கால் மட்டும் ஃப்ரீயா இருக்கு. இப்போ ஃப்ரீயா இருக்கிறவங்க கால் ஓடி கப்படிச்சு நாங்க தான் வின்னர்னு வின் ஆயிடுவாங்க. அப்போ கட்டப்பட்ட அந்த எட்டு பேரோட கால்கள் அவங்க என்ன வாங்க பின்னாடி தங்கி இருப்பாங்க. அந்த ஓட்டப்பந்தயத்தில் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் பாருங்க டார்கெட்டு. இந்த ஓட்டப்பந்தயத்தில், எந்த ஓட்டப்பந்தயத்திலங்க, நீட்டுன்ற ஓட்டப்பந்தயத்தில் டார்கெட்டு துட்டு. என்னப்பா சொல்றீங்க? மருத்துவ படிப்பு என்பது பிளஸ் டூ மார்க் அடிப்படையில் கொடுத்திருந்தா அந்த சமயத்துல தான் பாருங்க துட்டு இருக்கவங்க மட்டும்தான் மருத்துவ படிப்பு படிக்க முடியும்னு நிலைமையை நீட்டு தேர்வு கொண்டு வந்து நாங்க மாத்திட்டோம்னு சொல்றாங்களே. சொல்றாங்களா? யாருங்க சொல்றது அப்படியே?
Modi, Modi.
அவரா சொல்லட்டும், தப்பு கிடையாது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டு தேர்வுல ஒட்டுமொத்தமாக கலந்து கொண்ட மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் மாணவர்கள். இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் அதிலிருந்து தகுதி பெற்ற மாணவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் நீட்டு தேர்வுல பதிமூன்று லட்சத்து பதினாறாயிரம் மாணவர்கள். பதினெட்டு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதிய நிலையில் இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் மாணவர்கள் எழுதி அதிலிருந்து பதிமூன்று லட்சத்தி பதினாறாயிரம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்று அந்த பதிமூன்று லட்சத்தி பதினாறாயிரம் மாணவர்கள் இருந்து வெறும் அறுபத்தி ஏழு பேர்கள் பாருங்க, அறுபத்தி ஏழு பேர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்குறாங்க. இதற்கு முன்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று கடந்த மூன்று ஆண்டு காலங்களில் இந்த எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது ஃபுல் மார்க் அடிச்ச மாணவர்களின் எண்ணிக்கை மொத்தமே பாருங்க அஞ்சு பேர் தான். தரமான மருத்துவர்கள், சாரி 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 உலகத்தரமான உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு முன்னாடி பிளஸ் டூ மார்க் அடிப்படையில் கொடுத்திருந்த அந்த மெடிக்கல் சீட்டு மூலமாக உருவாகிற மருத்துவர்கள் வேஸ்ட். அந்த வேஸ்ட் கட்டமைப்பை தூக்கி போட்டுட்டு இப்ப பாருங்க, நாடு முழுக்க நீட்டுன்னு ஒரு தேர்வை கொண்டு வந்தாங்க. உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த நீட்டு தேர்வுன்னு சொல்லி, அவ்வளவு சர்வ வல்லமை படைத்த பவர்ஃபுல் நீட்டு தேர்வுன்னு சொல்லக்கூடிய அந்த நீட்டு தேர்வுக்கு உண்டான கேள்வித்தாள்கள் இருக்கு இல்லைங்களா, அதை பாதுகாத்து வைக்கணும் இல்லைங்களா? அப்படி என்ன பவர்ஃபுல் கேள்வித்தாளுன்ட்டு பின்னாடி வரட்டும். இருந்தாலும் பாருங்க, அந்த பவர்ஃபுல்லான நீட்டு தேர்வுக்கு உண்டான கேள்வித்தாளை பவர்ஃபுல்லாக பாதுகாத்து வைக்கணும் இல்லைங்களா? ஆனா பாருங்க, பாதுகாத்து வைக்கல.
பேப்பர் லீக் ஆயிடுச்சான். ஏதோ வச்சுன்னு இங்கு பேனால இருந்து இங்கு லீக் ஆயிடுச்சுன்னு சொல்ற மாதிரி அசால்ட்டா சொல்றாங்க. நீட்டு தேர்வோட கேள்வித்தாள் பாருங்க லீக் ஆயிடுச்சான். அப்படி லீக் ஆனதன் வந்த விளைவு தான் பாருங்க இதே போல மார்க்கில் ஏடா கூடமா நிறைய மார்க்கெல்லாம் எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பதுலாம் மார்க்கெல்லாம் வாங்கின மாதிரி குளறுபடி ஆனதுக்கு காரணமே பாருங்க இந்த பேப்பர் லீக் ஆனது தான் காரணம். மருதமலை படத்துல ஒரு காய்கறி வியாபாரி சொல்ற வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏங்க ஒரு பிச்சைக்காரன் எவ்வளவு அழகா கேட்ச் பிடிக்கிறான், அதை கூட உன்னால பிடிக்க முடியல, அப்படி என்னத்தையா நீ ட்ரைனிங் எடுத்து கீச்ச போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே வசனம் தான் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. மிக பிரபலமான ஒரு குளிர்பான கம்பெனி, எந்த கம்பெனி எந்த குளிர்பானம்னு நாங்கள் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மிக பிரபலமான ஒரு குளிர்பான கம்பெனி இருக்கு இல்லைங்களா? அந்த கம்பெனியில் தயாரிக்கப்படும் அந்த குளிர்பானத்தோட எசன்ஸ், அந்த எசன்ஸை கூட பாருங்க வெளியே லீக் ஆகாதவாறு இத்தனை வருஷத்துல அவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்களாம். ஒரு குளிர்பானம் தயாரிப்பதற்கு தேவைப்படுகின்ற எசன்ஸையே பாருங்க அந்த நிறுவனம் பல வருடங்களாக வெளியே லீக் ஆகாதபடி பாதுகாத்து வச்சிருக்காங்களாம். ஆனா பாருங்க உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த அந்த நீட்டு தேர்வோட கேள்வித்தால பாதுகாக்க முடியாம அசால்ட்டா லீக் பண்ணிட்டோன்றாங்க. எப்படி ஆச்சுங்க இதே போல, எப்படி ஆச்சுன்னு சொல்லி விசாரணை குழு அமைச்சு விசாரிச்சுருக்காங்களாம். எப்படி நடந்ததுன்ட்டு அந்த விசாரணை குழு விசாரிச்சு ரிப்போர்ட் கொடுக்கும்போது தெரியும். இந்த ரிப்போர்ட்டுக்கு நடுவில் தான் பாருங்க ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்குறோம். இந்த கிரேஸ் மார்க் சம்பந்தமாக பாருங்க நாடு முழுக்க பத்தி எரிய ஆரம்பிச்சுது. லட்சக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு எழுதிய இந்த நீட்டு தேர்வில் வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு மட்டும் எதுக்காக நீங்க கிரேஸ் மார்க் கொடுக்கணும்னு சொல்லி நாடு முழுக்க பத்தி எரிஞ்ச கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதை அடுத்து பாருங்க ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கொடுத்த இந்த கிரேஸ் மார்க்கை கேன்சல் பண்றாங்க. ஏனென்றால் இந்த கிரேஸ் மார்க் வழங்குவது சம்பந்தமாக பாருங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில் இருக்கு. வழக்கு விசாரணையில் இருக்கும் போதே அது எப்படிங்க நீங்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஆயிரத்தி வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு நீங்க கிரேஸ் மார்க் கொடுப்பீங்கன்னு கேட்டதை அடுத்து கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டு அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு பாருங்க நீட்டில் மறு தேர்வு வைக்க போறாங்களாம். இந்த நீட்டு தேர்வு என்பதே கொடுமையானது, கோரமானது, அநியாய அக்கிரமமானது. அப்படி இருக்கிற அந்த தேர்வுல லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதப்பட்ட நிலையில் வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று பேர்களுக்கு மட்டும்தான் பாருங்க மறுதேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பு கொடுக்கறது எவ்வளவு பெரிய பாரபட்சங்க. சரி, இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு ரீநீட்டு மறுபடியும் பாருங்க மறுதேர்வு வைக்கிறாங்க. இப்போ வைக்கும் பொழுது அந்த மறுதேர்வில் கேட்கப்படுகின்ற கேள்வி எப்படி இருப்பாங்க? இதற்கு முன்பாக கேட்ட கேள்வியை விட ரொம்ப சுலபமான கேள்விகளை கேட்பாங்களா, இல்ல சுலபமான கேள்வி முன்னாடி கேட்டதில் இருந்து ரொம்ப கடுமையான கேள்விகள் கேட்பாங்களாங்க? ரெண்டாவது, இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களை பாருங்க, ஒரு சிலர் எனக்கு மறுதேர்வு எழுதுவதற்கு விருப்பம் இல்லைங்க, இதற்கு முன்பாக நான் எழுதிய தேர்வுல வாங்கின மார்க்கே போதும், வாங்கின மார்க்கு போதும் இல்லைங்க, உங்களுக்கு நாங்கள் கொடுத்த அந்த கிரேஸ் மார்க்கை நாங்கள் கட் பண்ணிட்டு மிச்ச மார்க் நீங்க எழுதிய தேர்வுல எவ்வளவு வாங்கினீங்களோ அவ்வளவு தான் கொடுப்போம், பரவாயில்லைங்களான்னு கேட்டா பரவாயில்லன்னு சொன்னா மறுதேர்வு எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை இல்லைங்க, முன்னாடி வாங்கின மார்க் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மறுதேர்வு எழுதுவதன் மூலமாக எனக்கு அதிகப்படியாக மார்க் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு சொல்றாங்கன்னு சொல்லும்போது மறுதேர்வு அந்த மாணவர் எழுதலாம். வேண்டான்னு சொன்னா கிரேஸ் மார்க் கழித்தது போக மிச்சம் எதுவோ முன்னாடி ஃபர்ஸ்ட் எழுதின எக்ஸாம்ல நீட்டு தேர்வுல என்ன மார்க்கோ அந்த மாணவர் கணக்கில் போய் சேரும். மறுதேர்வு எழுதுவதற்கு எனக்கு விருப்பம்னு சொல்லி எந்த மாணவர்கள் மறுதேர்வு எழுதுறாங்களோ முன்னாடி வாங்கின மார்க்கை விட ரெண்டாவது மறுதேர்வுல வைக்கும்போது அதிகப்படியாக வாங்கும்பொழுது இதற்கு முன்னாடி இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்கள் வாங்கின இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? மறுதேர்வு வைக்கும்போது அவங்க அடிச்சுன்னு போனாங்கன்னா மறுதேர்வு வேண்டான்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு கட் ஆஃப் கம்மியாகும், மறுதேர்வு எழுதிய மாணவர்களுக்கு கட் ஆஃப் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணுவாங்க? யாருக்கு சீட்டு அதிகமாக கிடைக்குங்க? நீட்டு தேர்வு என்பதே பாருங்க மீண்டு வர முடியாத அளவுக்கு பின்னப்பட்ட சூழ்ச்சி. அப்படி அவ்வளவு பயங்கரமான சூழ்ச்சிக்குள்ள அதை விட படுபயங்கரமான சூழ்ச்சிகளை லிஸ்ட் பண்றாங்க பாத்தீங்களா? ஏழை மாணவர்களுக்கு இந்த நீட்டு தேர்வு என்பது ஒரு வரம், வரப்பிரசாதம். உயிரே போனாலும் இந்த நீட்டு தேர்வை நாங்க எடுக்க மாட்டோம்.
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது.
அந்த இடத்துல உயிரே போனாலும்னு சொன்னாங்களே தவிர யார் உயிர்னு சொல்லலை,
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? ஏன்னா நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு வரம், வரப்பிரசாதம் சொன்னாங்க இல்லைங்களா? எந்த ஏழை கையிலங்க அஞ்சுல இருந்து ஆறுல இருந்து ஏழுல இருந்து எட்டு லட்சம் இருக்குங்க? நீட்டு தேர்வு எழுத வேண்டும் என்று ஒரு மாணவர், ஏழை மாணவர் நினைத்தால் அந்த ஏழை மாணவர் கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு நீட்டு தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். அப்படி நீட்டு தேர்வுக்கு ஒரு ஏழை மாணவர் ப்ரிப்பேர் ஆக வேண்டும் என்று சொன்னால் கோச்சிங் சென்டருக்கு போய் சேரணும். கோச்சிங் சென்டர்ல ஃப்ரீயாக கத்துறாங்களா? ஒவ்வொரு கோச்சிங் சென்டரோட மெரிட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, ஊருக்கு தகுந்த மாதிரி, சிட்டிக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு கோச்சிங் சென்டர் மெரிட்டுக்கு தகுந்த மாதிரி கோச்சிங் ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகினே இருக்கும். ஒரு கோச்சிங் சென்டரில் பாருங்க, நாங்கள் குறைந்தபட்சம் சொல்கிறோம், ஒரு வருஷத்துக்கு நீட்டு தேர்வுக்காக கோச்சிங் சென்டரில் போய் ஒரு மாணவர் சேர்ந்து படிக்கணும்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு ரெண்டே கால் லட்சம், ரெண்டு வருஷத்துக்கு நாலரை லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டு தேர்வில் கலந்து கொண்டு எழுதிய அதிகப்படியான சதவீதத்தில் இருக்கிற மாணவர்கள் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்கு ஐந்தாவது முறை கூட பாருங்க முயற்சி பண்ணுங்களாம். கோச்சிங் சென்டர்ல போய் படிச்சு நீட்டு தேர்வு எழுதுற மாணவர்கள் ஒரு முறை ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் போதே பாருங்க ரெண்டு வருஷத்துக்கு நாலரை லட்சம் ஒரு மாணவர் கட்டணும்னு சொன்னா நாலரை லட்சம் கட்டி கோச்சிங் சென்டர்ல படிச்சு போய் நீட்டு தேர்வு எழுதி ஃபெயில் ஆயிட்டாருன்னு சொல்லும் போது மறுபடியும் போயிட்டு நீட்டு தேர்வு அட்டம் பண்ணணும்னு சொன்னா மறுபடியும் கோச்சிங் சென்டர்ல போய் ஒரு வருஷம் படிக்கணும். ரெண்டாவது தடவை படிக்கும் போது ரெண்டாவது தடவை ஃபீஸ் கட்டணும். சரி, ரெண்டாவது தடவை ஃபீஸ் கட்டி போய் நீட்டு தேர்வு மறுபடியும் எழுதுறாரு. அப்பவும் பாருங்க தேர்வுல தேர்ச்சி பெறாம போயிட்டா மறுபடியும் பாருங்க கோச்சிங் சென்டருக்கு வரணும், காசு கட்டணும், காசு கட்டிட்டு மறுபடியும் போய் தேர்வு எழுதணும். அங்கேயும் ஃபெயில் ஆகிட்டா மறுபடியும் கோச்சிங் சென்டர் வாங்க, கோச்சிங் சென்டருக்கு வாங்க, படிங்க, ஃபீஸ் கட்டுங்க, மறுபடியும் தேர்வு எழுதுங்க, தேர்வில் ஃபெயில் ஆகிட்டா மறுபடியும் கோச்சிங் சென்டர் வாங்க.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு ஒரு வரம், வரப்பிரசாதம். தலைக்கீழ் நின்னாலும் நாங்கள் நீட்டை நடத்தியே தீருவோம், நீட்டு தேர்வு உயிரே போனாலும் ரத்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்ற இந்த நீட்டு தேர்வுக்கு தேவைப்படுவது துட்டு.
லட்சக்கணக்கில் கோடி கோடியா வச்சுக்கின்னு லட்சக்கணக்கில் எத்தனை வருஷம் ஃபெயில் ஆனாலும் அந்த மாணவனுக்கு லட்சக்கணக்கில் காசை கொட்டி கொடுக்கறதுக்கு எந்த பேரண்ட்ஸ் தயாரா கோடிக்கணக்கில் காசு வச்சுருக்காங்களோ, அப்படி கோடிக்கணக்கில் காசு வைத்துக்கொண்டு லட்சக்கணக்கில் கோச்சிங் சென்டருக்கு பணத்தை மட்டுமே கொட்டி கொடுக்குற பேரண்ட்ஸால மட்டும்தான் பாருங்க தன்னுடைய மகனை மருத்துவ படிப்பில் கொண்டு போய் சேர்க்க முடியும். அவ்வளவு கெடுபிடி பண்ற லட்சக்கணக்கில் கோச்சிங் சென்டர்ல காசு கட்டி கோச்சிங் பண்ற அவ்வளவு கெடுபிடியான அந்த நீட்டு தேர்வோட கேள்வித்தாள் அசால்ட்டா லீக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப அப்ப மட்டும் கேள்வித்தாள்கள் வெளியே போன நிலையில் மட்டும் அந்த உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ படிப்பு கெடு போயிடாதா? அப்படி என்ன உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்கள் இது வரைக்கும் நீட்டு தேர்வு வந்ததுக்கு அப்புறம் உருவாகி இருக்காங்க அப்படின்னு ஒரு பட்டியலை இப்போது மத்தியில் ஆளுகின்ற மைனாரிட்டி என்டிஏ கவர்மெண்டால கொடுக்க முடியுங்களா? இப்ப கேள்வித்தாள்கள் வெளியே போயிடுச்சுன்னு சொல்லி இந்த குளறுபடிகள் நடந்த குளறுபடிகள் செய்யப்பட்ட அந்த மார்க்கில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டி தப்பிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்போ அந்த ரிசல்ட் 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 எப்படிங்க பத்து தினங்களுக்கு முன்பாக வெளியே வந்தது? உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய நீட்டு தேர்வுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த நீட்டு தேர்வுல பாருங்க கொடுமை. குஜராத்தில் ஒரு மாணவி போர்டு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாங்களாம். போர்டு எக்ஸாம்ல ஃபெயில் ஆனவங்க பாருங்க நீட்டு தேர்வுல பாஸ் ஆயிருக்காங்க.
எப்படி?
குஜராத் ஸ்டேட்ல போர்டு எக்ஸாம்ல ஃபெயில் ஆன ஒரு ஸ்டூடெண்ட் பாருங்க, அதே போர்டு எக்ஸாம்ல ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட் நீட்டு தேர்வுல பாஸ் ஆகிறாருன்னு சொல்லும் போது இது எப்பேற்பட்ட பயங்கரமான தேர்வா இருக்கும்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
ஆனால் இதற்கு முன்னாடி மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த மருத்துவ மாணவர்களை குறித்து என்ன சொன்னாங்க? ஏங்க மக்க பண்ண வைக்கிறீங்க? சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை மாதிரி ஒரு கேள்விக்கு பதில இப்படிதான் எழுதணும், இப்படிதான் எழுதணும், இப்படிதான் சொல்லணும், இந்த கேள்விக்கு தான் பதில் பதில்னு ஏங்க இந்த மாதிரி மக்க பண்ற கொஸ்டின் ஆன்சரையே சொல்லி கொடுத்துனுக்குறீங்க? இதெல்லாம் ஒரு மருத்துவ படிப்பாங்க, நாங்க கொண்டு வரோம் பாருங்க நீட்டு தேர்வு அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ நீட்டு தேர்வுக்கு தேவைப்படுகின்ற கோச்சிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த கோச்சிங் சென்டர், அந்த கோச்சிங் சென்டர்ல கேள்விக்கு பதிலை சொல்லி கொடுக்காம என்ன சொல்லி கொடுக்குறாங்க? கோச்சிங் சென்டர்ல கோச்சிங்காக போற மாணவர்களை ஒரு கோச்சிங் சென்டருக்குள்ள உள்ள வச்சு இந்த கேள்விக்கு இதான்ப்பா பதில், இதான்ப்பா பதில், எழுது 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 சொன்னதையே சொல்லி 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 திருப்பி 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 சொல்லி கொடுத்து தானே அந்த மாணவரை தயார் பண்ண போறாங்க நீட்டு தேர்வுக்கு. அது மக்கப் அப்படின்ற ஒரு பட்டியல வராதா? சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல போய் சேராதா? சேராது. ஏன்? லட்சக்கணக்கில் காசு கட்டுறாங்க இல்லைங்களா ஒரு கோச்சிங் சென்டர்ல ஒரு மாணவர், அது அந்த மாதிரி பட்டியலில் போய் சேராது, ஸ்பெஷல் லிஸ்ட்ல போய் சேரும். மறுபடியும் பாருங்க, ஓட்டப்பந்தயம் உதாரணத்தையே இந்த இடத்துல காட்டலாம். ஓட்டப்பந்தயத்தில் பத்து பேர் ஓடுறாங்கன்னு சொல்லும்போது பத்து பேருக்கும் சமமான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அதுதான் நியாயமான ஓட்டப்பந்தயம். ஆனா பாருங்க, நீட்டு தேர்வுல எப்படிங்க
அதுல ஒரு கடினம் என்ன அப்படின்னா சிலருக்கு அதற்கான வாய்ப்பு எது இருக்கும், எதை அவங்களால சூஸ் பண்ண முடியும் அப்படின்ற கடினம் இருக்கும். ஆனா எல்லாரும் ஓட வேண்டிய ரேஸ் ஒண்ணுதான்.
ஸ்டேட் போர்டு எஜுகேஷன் சிஸ்டம்ல படிச்ச ஒரு மாணவர் நீட்டு தேர்வுக்குள்ள போறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த நீட்டு தேர்வுக்குள்ள கேட்கப்படுகின்ற கேள்விகள் ஸ்டேட் போர்டு எஜுகேஷன் சிஸ்டம்ல சம்பந்தமான லெசன்ஸை குறித்து கேட்க போறாங்களா? கிடையவே கிடையாதுங்க. அப்போ என்னங்க, சென்ட்ரல் போர்டு எஜுகேஷன் சிஸ்டம்ல படிச்ச லெசன் சம்பந்தமா கேள்வி கேட்கறாங்களான்னு கேட்கலாம். சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் வருகின்ற கேள்வி அதிகப்படியாக கேட்கறாங்க. ஆனா பாருங்க, இந்த நீட்டு தேர்வில் கேட்கப்படுகின்ற சில கேள்விகள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்வியை கூட பாருங்க கேட்கறாங்க. பி பிளாக் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க பாருங்க. அந்த கேள்வி சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலே வராத கேள்வி. அப்போ ஒரு சிபிஎஸ்இ ஸ்டூடெண்டாலேயே ஃபேஸ் பண்ண முடியாத நீட்டு தேர்வு சிலபஸ்ல சேர்க்கப்பட்டுள்ள இந்த பி பிளாக் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்ஸை சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட்ஸாலேயே ஃபேஸ் பண்ண முடியலன்னு சொல்லும்போது அப்போ எப்படிங்க ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படித்த ஒரு ஸ்டூடெண்டால லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்ட முடியாத நிலைமையில இருக்கிற ஒரு மாணவர் இந்த நீட்டு தேர்வில் கேட்கப்படுகின்ற இந்த மாதிரி கேள்வியை ஃபேஸ் பண்ணி தேர்வு எழுதி பாஸ் பண்ணி டாக்டர் ஆக முடியும்? அப்போ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகின்ற கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் அனைவருக்கும் சமமாக வாய்ப்பு கொடுக்குறாங்களா? ஏங்க இவ்வளோ பேசுறீங்களா, அப்போ ஸ்டேட் போர்டு எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்ற வேண்டியதானே, லெசன்ஸ் எல்லாம் நீங்கள் மாற்ற வேண்டியதானே, சிபிஎஸ்சி என்சிஆர்டிக்கு நிகராக அப்படின்ட்டு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா இப்போ இந்த இடத்துல என்னங்க இதெல்லாம் ஒரு உதாரணமான கேட்காதீங்க, உதாரணத்துக்காக கேட்குறோம். இப்போ ஒரு மனுஷன் பாருங்க, செருப்பு கடைக்கு போயிட்டு செருப்பு வாங்குறாருன்னு சொல்லும்போது கால அளவு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செருப்பு வாங்குவாங்க. இல்லை செருப்பை வாங்கிடுவோம், செருப்பை வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காலை யாராவது குறைச்சிக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்கு பாருங்க இவங்க கொண்டு வந்த இந்த நீட்டு தேர்வுன்ற ஒரு சிஸ்டம். சமுதாய முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த கல்வின்ற ஒரு விஷயத்தை பாருங்க, எப்ப வியாபார சந்தையை ஆக்குனாங்களோ அன்னைக்கே அந்த இடத்துல கல்வி போய் இதுதான் இருக்குது. அதுவும் அதிகப்படியாக இந்த மருத்துவ படிப்பு வியாபார சந்தையாக மாறியதற்கு காரணமே பாருங்க, அந்த நீட்டு தேர்வு வந்ததுக்கு அப்புறம் கோச்சிங் சென்டர் அப்படின்ற ஒரு கொள்ளையின் மூலமாகத்தான். இருக்கப்பட்டவங்க லட்சக்கணக்கில் காசு கட்டி தன்னோட பிள்ளையை கோச்சிங் சென்டருக்கு அனுப்பிச்சு டாக்டர் ஆக்கிடுவாங்க. இல்லாதவங்க
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நடப்பு ஆண்டில் நடந்த நீட்டு தேர்வோட குளறுபடின்னு சொல்வதை காட்டிலும் மோசடின்னு தான் சொல்லணும். உதாரணத்திற்கு முன்னெல்லாம் புது படம் ரிலீஸ் ஆகும்போது, இப்பதான் பாருங்க புது படம் எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லா தியேட்டரையும் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஐநூறு தியேட்டர் ஆயிரம் தியேட்டர்னு. அதனால டிக்கெட்டுக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. ஒருத்தர் ஐநூறுல இருந்து ஆயிரம் டிக்கெட் ஏன் ஒரு தியேட்டரை கூட ஃபுல்லா புக் பண்ணலாம் ஆன்லைன் வழியாக. ஆனா அப்பெல்லாம் அப்படி கிடையாதுங்க. எதுங்க என்னங்க படிப்பு சம்பந்தமா பேசுற விஷயத்துக்குள்ள தியேட்டர் சினிமா டிக்கெட் அப்படின்ட்டு சொல்றோமா? வேற மாதிரிங்க. உதாரணம் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்ப கணக்கு வழக்கு இல்லாம எவ்வளவு வேணா ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் புது படத்துக்கு. ஆனால் அப்பெல்லாம் கவுண்டர்ல ரெண்டு தினங்கள் கழித்து பார்க்க போற புது படத்துக்கு நாலு டிக்கெட்டு மூணு டிக்கெட்டு ரெண்டு டிக்கெட் தான் பாருங்க எண்ணி எண்ணி கொடுப்பாங்க. ஆறு பேர் பார்க்கணும், ரெண்டு டிக்கெட் தான் கொடுப்போன்றாங்க. நம்ம வேற தனியாளா ஒத்தையா வந்திருக்கோம், என்ன பண்ணலாம்? ஆ ஓகே மூணு கியூல மூணு தடவை நின்று ரெண்டு டிக்கெட்டா வாங்கிக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த டிக்கெட் வாங்க நபர் போனா கூட கவுண்டர்ல ஐடென்டிஃபை பண்ணி, ஏங்க இப்பதானங்க வாங்க நீங்க மறுபடியும் வந்து நிக்கிறீங்க, நான் பிளாக்ல டிக்கெட்டை விற்கிறதுக்கு பிளான் பண்றீங்களா, செல்லா செல்லாது போங்க போங்க, ஒருத்தருக்கு ரெண்டு டிக்கெட் தான் சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. ஆனால் மருத்துவம் படிக்கணும்னு நினைச்சு தேர்வு எழுதுகின்ற மருத்துவ மாணவரோட வருங்காலம் எப்படி டிசைன் பண்றாங்க தெரியுங்களா? இங்க வேற கதை.
மூணு முறை டிக்கெட் கவுண்டர்ல நின்று டிக்கெட் வாங்குறவங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்புவாங்க, திருப்பி கொடுக்க முடியாதுன்ட்டு. ஆனா பாருங்க, மூன்று முறைக்கு மேல, ஐந்து முறைக்கு மேல நீட்டு தேர்வு யார் எழுதின பழைய மாணவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பாருங்க சீட்டு கொடுப்பதில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நடப்பு ஆண்டில், இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் முறையாக ஃப்ரெஷ்ஷா நீட்டு தேர்வு எழுதி உள்ள வருகின்ற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, மாணவர்கள், அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப வேற யாருக்கு வாய்ப்புங்க? இரண்டு முறைக்கு மேல ஒரு முறை நீட்டு தேர்வு எழுதுறாரு ஒரு மாணவர், ஃபெயில் ஆயிடுறாரு. மறுபடியும் கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி படிக்கிறாரு, மறுபடியும் ட்ரை பண்றாரு, செகண்ட் டைம் நீட் அட்டம், அதுலயும் ஃபெயில் ஆயிடுறாரு. மறுபடியும் கோச்சிங் சென்டருக்கு போறாரு, லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டுறாரு, மறுபடியும் வந்து மூன்றாவது முறையாக எழுதுறாரு. சோ இப்படி இரு முறைக்கு மேல நீட்டு தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தான் பாருங்க இந்த தரவரிசைப்படி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அது கூட இவங்க வாரி வழங்குற ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுலங்க? இரு முறைக்கு மேல நீட்டு தேர்வு எழுதிய பழைய மாணவர்கள், கடந்த ஆண்டு அதற்கு முந்தின ஆண்டு எழுதின அந்த மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு இடங்கள் உட்பட மொத்தமா பாருங்க இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பது அந்த தரவரிசையில பட்டியல கொண்டு வராங்க. இன்னொரு தரவரிசை பட்டியல் இருக்கு ஐநூத்தி எழுபத்தி மூணு. அந்த ஐநூத்தி எழுபத்தி மூன்று இடத்துக்குள்ள தரவரிசையில அந்த மாணவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அவங்க ஐந்து முறைக்கு மேல நீட்டு தேர்வு எழுதி முயற்சி பண்ணிருக்கணும். அப்படி ஐந்து முறைக்கு மேல நீட்டு தேர்வு எழுதிய மாணவர்களைத்தான் பாருங்க இந்த நடப்பு ஆண்டில் ஐநூத்தி எழுபத்தி மூன்று தரவரிசை பட்டியல்ல கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இந்த கொடுமை? சீனியாரிட்டி கொடுமைங்க. எல்லாரையும் ஒரே லைன்ல வச்சு பார்க்க முடியுமா? அஞ்சு தடவைக்கு மேல எழுதுன மாணவர்களையும் சரி, ரெண்டு முறைக்கு மேல எழுதுன மாணவர்கள், முதல் முறையாக எழுதுன மாணவர்கள் எல்லாரையும் ஒரே லிஸ்ட்ல கொண்டு வர முடியுமா? சீனியாரிட்டி பிரகாரம் தான் வரும். அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட அஞ்சு முறை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்தவங்க நாங்க இப்ப லிஸ்ட்ல கொண்டு வரோம். அடுத்த இரண்டு முறைக்கு மேல யார் யார் எழுதுனாங்களோ அவங்கள பார்ப்போம். அப்புறம் பாருங்க ரெண்டு தடவை எழுதுனவங்க, ஃபர்ஸ்ட் எழுதுறவங்க எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருப்போம். அப்போ இதே மாதிரியே பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் மாணவர்கள் பின்னாடியே தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா கேட்கக்கூடாது. ஏன் ஏன்னே கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஏன்னு கேட்கப்படாது.
அப்படி கேட்டாலே பாருங்க சமுதாயம் கெட்டு போயிடும்.
இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
அப்ப எல்லாத்தையும் மொத்தமா வச்சு பார்க்கும்போது என்றுதான் அழிக்கப்படுவான் ஒழிக்கப்படுவான் இந்த நீட்டு தேர்வு என்னும் அரக்கன். ஆனால் இதையும் தாண்டி இந்த மருத்துவ படிப்புக்கு இவ்வளோ பண்றாங்க இல்லைங்களா, அதை எந்த அளவுக்கு எவ்வளவு சுலபமா எடுத்து காய்கறி கூறு கட்டி விற்கிற காய்கறி மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்கன்றத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள நீட்டு தேர்வு சம்பந்தமாக வந்த அனைத்து விஷயங்களை குறித்து ஒட்டுமொத்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.